அனைத்து நிலக்கடலை சாகுபடி விவசாயிகள் மற்றும் நிலக்கடலை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற புஞ்சை புளியம்பட்டியில் பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க நிலக்கடலைக்காய் ஏலம் நடக்குங்க. ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமைக்கு நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது மூட்டைகள் இல்லைங்க பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவானதுங்க. மொத்த நிலக்கடலைக்காய் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாங்க. நிலக்கடலைக்காய்ங்க காய்ச்சலுக்கும் தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபது ரூபா பத்து காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் இப்போ தான் முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் நிலக்கடலைக்காய் இந்த போகத்தில் வந்து நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் கிடச்சதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ விற்றுக்கிட்டு இருக்கிற இந்த விலை வந்து போதுமானதாக இருக்குதா, இல்லை இந்த விலை கூடணுமா, இல்லை விலை கூடுமா, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.